அனைவருக்கும் வணக்கம். இது துளிர் ஐஏஎஸ் அகாடமி. நான் உங்கள் இளமுருகன். நமக்கு கடைசி கடைசி வகுப்பில் பார்த்தது பார்த்தீங்கன்னா எச்சம், வினையாளனின் பெயர் இதெல்லாம் பார்த்தோம். இதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வினைமுற்று. ஸோ இந்த வீடியோ முழுமையாக முடிகிறப்ப நமக்கு ஒரு ஐந்து ஐந்து மதிப்பெண் நமக்கு கையில் இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி கண்டினியூ பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வினைமுற்று. ஸோ வினைமுற்று வினைமுற்று அப்படின்னா என்னென்னா வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ பாருங்கள், மாணவன். ஸோ மாணவன் அப்படிங்கிறது ஒரு பொருள். இப்போ டாக்டருக்கெலாம் நம்ம பொருள் தான். ஸோ டாக்டர் இருக்காங்கன்னா நம்மளை பார்க்கலாம், நம்ம ஒரு பொருளாக தான் பார்ப்பாங்க. ஓகேவா? நாம் வந்து யார் மனித பெரிய உயர்ந்த இதெல்லாம் கிடையாது. நம்ம பொ டாக்டருக்கு நம்ம பொருள். அப்போ நாம் ஒரு பொருள். இப்போ மாணவன் அப்படிங்கிற ஒரு பொருள் படித்தான் அப்படிங்கிற ஒரு செயலை செஞ்சுருக்கான். மாணவன் அப்படிங்கிற பொருள் படித்தான் அப்படிங்கிற ஒரு செயலை செஞ்சுருக்கானா, அப்போ ஒரு தொழில் செஞ்சுருக்கான்ல. இப்போ மாணவன் அப்படிங்கிற ஒரு பொருள் என்ன பண்ணியிருக்கான்? தொழில். என்ன படித்தல் தொழிலை பண்ணியிருக்காரா? படித்தல் தொழிலை பண்ணியிருக்காரு. அந்த தொழிலை குறித்து வந்த முற்று பெற்ற சொல் படித்தான். அது அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வார்த்தைகள் எதுவும் போட முடியாது. அப்போ இதுதான் வினைமுற்று. அப்போ ஒரு பொருள் செய்த என்ன தொழில், படித்தல் தொழிலை குறித்து வந்த முற்று பெற்ற சொல் தான் வினைமுற்று. ரிப்பீட் பண்ணுற பாருங்க, வினைமுற்றுன்னா என்ன? ஒரு பொருள் செய்த தொழிலை குறித்து வந்த முற்று பெற்ற சொல் வினை முற்றுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ வினைமுற்று அப்படிங்கிறது என்னது? ரிப்பீட் நோட் டைம் ரிப்பீட் பண்ணுவாங்க. ஒரு பொருள் மாணவன் என்ன தொழில் செஞ்சான்? படித்தல் தொழிலை செஞ்சிருக்கான். அதை குறித்து வந்த முற்று பெற்ற சொல் வினைமுற்று. இப்போ படித்தான் அப்படிங்கிற வினைமுற்றா, இதில் எதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம்? இதில் திணை, திணை பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். திணை என்னது? உயர்திணை. பால் ஆண் பால். காலம் இறந்த காலம், காலம் இறந்த காலம். அப்புறம் தொழில் படித்தல். அதே மாதிரி இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா தன்னை குறிப்பது நான், முன்னிலைனா என் முன்னால் இருக் இருப்பவை குறிப்பது நீ, அதே நான், நாங்கள். நான்னா ஒருமை, நாங்கள்னா பன்மை. இது தன்மை இல்லை. முன்னிலை இல்லை, எனக்கு முன்னால் இருக்கிறீங்களா நீங்க, நீ அப்படின்னா ஒருமை, நீங்கள்னா பன்மை. அதே மாதிரி நானும் இல்லை, நீங்களே இல்லை, தன்மையும் இல்லை, முன்னிலையும் இல்லை. அப்ப அவன், அவர்கள், அது, அவைகள் சொல்லுவோமா? அப்ப படர்கை. இப்போ த மூவிடம், இடம் அப்படிங்கிறது மொத்தம் மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்கை. தன்மைனா தன்னை குறிப்பது, முன்னிலைனா முன்னால் இருப்பவரை குறிப்பது, படர்கைனா தன்மையும் முன்னிலையும் மற்ற மூன்றாவது பொருளை குறிப்பதுதான் படர்கைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ பாருங்க, படித்தான் அப்படிங்கிறது எதுல வரும்? நான் படித்தே படித்தான், நான் படித்தான், அந்த ஃபார்ம், அந்த சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதா? கிடையாது. நான் படித்தான், நீ படித்தான் ஃபார்ம் ஆகல. அவன் படித்தான் சொல்லலாம்ல. அப்ப என்னது இடம் அப்படின்னா படர்கை.
அப்போ ஒரு வினைமுற்ற ஒரே ஒரு வார்த்தை படித்தான் அப்படிங்கிற வினைமுற்றை தான் எடுத்தோம். அதுலேருந்து இந்த ஐந்து திணை, பால், காலம், தொழில், இடம் இது எல்லாத்தையுமே என்ன நம்மளால் பிரிக்க பிரித்து பார்க்க முடியுதா? அப்போ கண்டிப்பாக ஒரு வினைமுற்றானது இது ஐந்தையும் கண்டிப்பாக விளக்கும், வெளிப்படையாக காட்டும். ஓகேங்களா? அப்போ வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தோம். திணை, பால், எண், இடம், அதே மாதிரி தொழில், காலம், பால் எல்லாவற்றையும் காட்டி வரும்னு சொன்னோம். ஓகேங்களா? இதோட வகைகள் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிறது நாம என்ன, இதோட வகைகள். ஸ்கூல் புக்கில் வந்து எப்பயுமே ஸ்கூல் புக்கில் ரெண்டே ரெண்டு தான், தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. இது மொத்தம் இரண்டு வகைப்பண்ணு மட்டும் கொடுத்துருக்காங்க வினைமுற்றில். ஆனால் அதே ஸ்கூல் புக்கில் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்றும் கொடுத்துருக்காங்க. வகைன்னு கேட்டால் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க, இரண்டு வகைப்பண்ணு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாளை பற்றி சொல்லியிருக்காங்க. எது எது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல்கிறோம் பாருங்க, அதோட வகைகள் பார்க்கலாம். வினைமுற்றோட வகைகள் பார்க்கலாம் பாருங்க. தெரிநிலை வினைமுற்று, அடுத்தது இரண்டாவது குறிப்பு வினைமுற்று, மூன்றாவது ஏவல் வினைமுற்று, நான்காவது வியங்கோள் வினைமுற்று. ஸ்கூல் புக்கில் இது ரெண்டு மட்டும் தான், வினைமுற்று இரண்டு வகைப்படணும் அப்படின்னு தான் கொடுத்துருக்கான். இதை வந்து ஸ்கூல் புக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நாலு இந்த நான்கை பற்றி விளக்கத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்கூல் புக்கு வகைப்படை முறைப்படி வினைமுற்றுனா எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பள்ளி புத்தகம். ஆனால் பார்க்க போகிறது நம்ம தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று, இந்த நாளையும் நாம் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நாம தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று இப்போ பாருங்கள், ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அதுலேருந்து நாம் ஃபஸ்ட்டு படித்தான்லேருந்து படித்தான்லேருந்து என்ன பார்த்தோம்? அந்த திணை, பால், எண், இடம் எதற்கு பார்த்தோமோ அதே மாதிரி தெரிநிலை வினைமுற்றுனா ஒரு ஆறு ஒரு ஆறு விஷயத்தை நாம் அந்த வினைமுற்றுலேருந்து எடுக்கணும். பாருங்கள், ரெண்டு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அதை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் மற்ற எடுத்துக்காட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உழுதான், இது ஒரு வினைமுற்று. அதே மாதிரி இங்கே வந்து படித்தான், இந்த வினைமுற்று எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டு வினைமுற்று இருக்குது. நான் ஒரு ஆறு விஷயத்தை எடுக்கிறேன் பாருங்க. பாருங்க, செய்பவன், கருவி, காலம், இடம், செய்பொருள், தொழில். அப்போ ஒரு வினை ஒரு அதாவது ஒரு வினைமுற்றானது இந்த ஆறையும் வெளிப்படையாக காட்டினால் அதுதான் தெரிநிலை வினைமுற்று. எதெல்லாம் சொல்லலாம்? செய்பவன், கருவி, காலம், இடம், செய்பொருள், தொழில். இந்த இடத்துல இடம் அல்லது நிலம் ரெண்டும் வச்சுங்க. இடம் அல்லது நிலம், ஸோ ரெண்டுமே கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இடம் சொல்லலாம் அல்லது நிலம்னு சொல்லலாம். அப்போ சொல்லுங்க, ஒரு வினைமுற்றானது செய்பவன், கருவி, காலம், இடம், செய்பொருள், தொழில் ஆகிய ஆறையும் வெளிப்படையாக காட்டினால் அதுதான் தெரிநிலை வினைமுற்று. அது எப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, இந்த உழுதான் அப்படிங்கிற வினைமுற்றுல இதை செய் பாருங்க, இதை செய்பவன் யாரு? உழவனா? உழவன். அதற்கு அந்த உழுதல் தொழிலுக்கு பயன்படும் கருவி என்ன? கருவி என்ன சொல்லலாம்? ஏர் அல்லது கலப்பை சொல்லலாமா? ஏர் அல்லது கலப்பை. அதே மாதிரி காலம், காலம் என்ன சொல்லலாம்? காலம் உழுதான் அப்படின்னா என்னது? இறந்த காலம்.
இடம் எந்த இடத்துல உழுவான்? கண்டிப்பாக இது வயல் சொல்லலாமா? வயல். செய்பொருள் அவனுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ உழுதன் உடனே நீங்கள் உடனே நெல்லுன்னு சொல்லக்கூடாது. இப்போ நான் உழுதனா என்ன ஆகும்? நிலம் வந்து என்ன பண்ணும்? கீழே இருக்கிற மண்ணை நான் மேலே தூக்கி பரட்டி போடுவேன். அப்போ என்னது? நிலம் புழுதியாகும். இந்த இடத்துல நீங்கள் நெல்லுன்னு போடக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ உழுத உடனே என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக நெல். இடம் வந்து என்னது? வயல் வந்து புழுதியாகும். அப்போ புழுதியாதல். தொழில் உழுதல் தொழில் செஞ்சுருக்கான். பாருங்க, ஒரு வினைமுற்று சொன்ன இந்த ஆறு விஷயத்தையும் இந்த உழுதான் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு வந்து தெளிவாக எடுத்துட்டோமா? அப்ப ஒரு வினைமுற்றானது செய்பவன், கருவி, காலம், இடம், செய்பொருள், தொழில் ஆகிய ஆறையும் வெளிப்படையாக காட்டினால் அதுதான் தெரிநிலை வினைமுற்று. அப்ப உழுதான், உழுதானா செய்பவன் உழவன், கருவி எதற்கு பயன்படுத்தப்படும் கருவி கலப்பை, காலம் இறந்த காலம், இடம் எந்த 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 இடத்துலனா எந்த இடத்துல அந்த அந்த உழுத தொழில் செஞ்சான் வயல், செய்பொருள் அவனுக்கு என்ன கிடைக்கும்? நெல்லாம் கிடைக்காது, நிலம் வந்து புழுதியாகும். அதே மாதிரி தொழில் என்ன சொல் தொழில் செஞ்சானா உழுதல் தொழிலை செஞ்சிருக்கான். அதே மாதிரி இங்கே வாங்க, சரி படித்தல், படித்தான்னா அப்போ செய்பவன் யாரு? கண்டிப்பாக அந்த இடத்துல மாணவன். கருவி எந்த பொருளை வச்சு பயன்ப படிப்பான்? புத்தகம். காலம் என்ன காலம்? படித்தான்ங்கிறது இறந்த காலம். இடம், இடம் அப்படின்னா வகுப்பறை, பள்ளி, வகுப்பறை, இதெல்லாம் சொல்லலாம். நம்ம வகுப்பறையை போட்டுக்கலாம். வகுப்பறை. செய்பொருள் அவனுக்கு என்ன கிடைக்கும்? அறிவு வளரும். தொழில் என்ன தொழில் செஞ்சிருக்கான்? படித்தான்னா அப்போ படித்தல் தொழில் செஞ்சிருக்கான். அவ்வளோதான். இப்போ தெரிநிலை வினைமுற்றுனா இந்த ஆறையும் செய்பவன், கருவி, காலம், இடம், செய்பொருள், தொழில் ஆகிய ஆறையும் வெளிப்படையாக காட்டினால் அது தெரிநிலை வினைமுற்று. நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா வினை வினைமுற்றோட ரெண்டாவது வகையான குறிப்பு வினைமுற்று பார்க்கலாம். சரி, தெரிநிலை வினைமுற்று என்ன விளக்கம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ குறிப்பு வினைமுற்று பாருங்க. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அதில் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலாம். எடப்பாடியார். எடப்பாடியார்னா எடப்பாடியில் வாழ்பவர். மீனிங் புரியுதுங்களா? எடப்பாடினா மீனிங்னா எடப்பாடியில் வாழ்பவர். இது எதோட கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னா, இப்போ இது எடுத்துக்கிறோம், இதோட பொருள், பொருட்பெயர், பெயர்ச்சொல், பெயர்ச்சொல்லோட ஒரு ஆறு வகை இருக்குது. ஸோ அதோட இது கனெக்டிவிட்டி கனெக்டிவிட்டி ஆகுது. உங்களுக்கு கனெ இணை இணைத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பெயர்ச்சொல் அதை பார்த்துட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பெயர்ச்சொல்லோட ஆறு வகைகள். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? மொத்தம் ஆறு வகைப்படும். அதில் பாருங்கள், பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர். சினைனா உறுப்புன்னு அர்த்தம். சினைப்பெயர், தொழிற்பெயர், பண்பு அல்லது குணப்பெயர். பாருங்க, அப்போ பெயர் சொல்லணும்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், தொழிற்பெயர், பண்பு அல்லது குணப்பெயர். இப்போ பாருங்க, சிம்பிள். நம்ம இப்போ படிச்சு இப்போ படிச்சுட்டு இருக்கோமா, ஒரு புத்தகத்தில் படிச்சுட்டு இருக்கோமா? ஒரு புத்தகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பொருளா? பொருட்பெயர். எங்கே உட்காந்து படிச்சுட்டு இருப்போம்? வகுப்பறை அல்லது இடமா? அப்போ வகுப்பறை அல்லது இடம், அப்போ இடப்பெயர். எந்த காலத்தில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம்? காலைனா காலை, மாலைனா மாலை, அப்போ அது காலப்பெயர். இப்போ ஒரு நோட்ஸ் எழுது நோட்ஸ் எழுதுற அப்படின்னா எதா எதாவது எழுதுவோம். ஒரு புத்தகத்தில் ஒரு ஒரு நோட்டில் பார்த்தீங்கன்னா கையால் எழுதுவோமா? நம்ம முழு முழு உறுப்பு அப்படிங்கிறது முழு பொருள். நம்மளோட முழு உறுப்பு மொத்தமாக உடல் முழுவதும் என்ன சொல்லுவோம்? முழு பொருள்னு சொல்லுவோம். அதில் ஒரு உறுப்பு தான் என்னது? சினை. அப்போ நம்ம எதாவது எழுதுவோம்? கையால் எழுதுவோமா? அப்போ சினை பெயர். என்ன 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 தொழில் படிச்சுட்டு இருக்கோம்? படிக்கிறோம் அல்லது எழுதுறோமா? அப்போ அது தொழில் பெயர். பண்பு பெயர். ரொம்ப சோர்வாக படிச்சுட்டு இருப்போம், ரொம்ப இல்லைன்னா என்னது ரொம்ப சிரிச்சுட்டு படிச்சுட்டு எழுதிட்டு இருப்போம். அப்போ நாம் செய்கிற அந்த குணம் அதான் என்னது? குணப்பெயர் அல்லது பண்பு பெயர். அப்போ பெயர்ச்சொல்லோட இந்த ஆறு வகை, இந்த ஆறு வகையில் இங்கே பாருங்க, எடப்பாடியில் வாழ்பவன் இருக்கா? இப்போ எதில் வருது? இடத்துல வருதா? அப்போ எடப்பாடியில் வாழ்பவர் ஆறு வகையான பெயர்ச்சொல்லான இடப்பெயர்ல வந்திருக்குது. பிளஸ் வாழ்பவர் யாரு? அந்த செய்யும் அந்த நபர் இருக்கா? அந்த செய்பவர் மட்டும் குறிக்குதா? செய்பவர் மட்டும் குறிக்குதுங்களா? அப்ப ஒரு வினைமுற்றானது ஆறு வகையான பெயர்ச்சொல்ல ஏதாவது ஒன்றின் அடிப்படையில், ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் அடிப்படையில் ஓகேவா, செய்பவனை மட்டும் செய்பவனை மட்டும் வெளிப்படையாக காட்டி வந்தால் அதுதான் குறிப்பு வினைமுற்று. ரிப்பீட் பண்ற பாருங்க. ஒரு வினைமுற்றானது ஆறு வகையான பெயர்ச்சொல்லின் அடிப்படையில் அதில் ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் செய்பவனை மட்டும் வெளிப்படையாக காட்டி வந்தால் அதற்கு பெயர் தான் குறிப்பு வினைமுற்று. இப்போ இந்த ஆறு வகையிலையும் தெளிவாக பார்த்தலாமா? பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொருள் பெயர் சொன்னா இது வந்து பெயர் சொல் பொருள். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. இது வந்து எடுத்துக்காட்டு பொன்னன். பொன்னன் ஃபுல் மீனிங் என்னது? பொன்னை உடையவன் சொல்லலாமா? பொன்னை உடையவன். அப்ப அந்த செய்பவன் அந்த பொருளை வச்சிருக்கிற அந்த பர்சனை குறிக்குது. பொன் அப்படிங்கிற அந்த பொருளை குறிக்குதா? அப்ப பொருளின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று. அடுத்து ரெண்டாவது இடம். இப்ப சொன்னோமா எடப்பாடியார். மீனிங் என்ன? எடப்பாடியில் வாழ்பவர். எடப்பாடியில் வாழ்பவர். அப்ப இடத்தின் அடிப்படையில் தோன்றின குறிப்பு வினைமுற்று. அடுத்தது சினை. சினைனா உறுப்பா. இப்ப கண்ணன். கண்ணன்னா என்னது? அழகிய கண்களை உடையவன் அர்த்தம். அழகிய கண்களை உடையவன். கண்ணன் அப்படிங்கிறது கண்டிப்பா பெயர்ச்சொல் கிடையாது. நம்ம பெயர்ல வச்சுட்டா பெயர்ச்சொல். ஆனா கண்ணனுக்கு முழு மீனிங் என்னது? ஒரு குறிப்பு வினைமுற்று தான். கண்ணன் என்ன மீனிங்? அழகிய கண்களை உடையவன். அப்ப செய்பவன் மற்றும் உறுப்பின் அடிப்படை, உறுப்பு மட்டும் குறிக்குதா? பெயர்ச்சொல்லுன்னு ஒரு ஒரு வகையான சினை அது மட்டும் குறிக்குதா? அப்ப உறுப்பின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று. அடுத்தது தொழில். நடிகன். நடிகன் என்னது? நடித்தல் தொழில் செய்பவன். செய்பவன் அந்த பர்சன் குறிக்குது, தொழிலை குறிக்குதா? அப்ப தொழிலின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா பண்பு அல்லது குணம். பண்பு அல்லது குணம் பாருங்க. இனியன், அதே மாதிரி கரியன். ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்றேன். இனியன்னா இனிய பண்பை உடையவன். அதே மாதிரி கரியன்னா கருமை நிறத்தை உடையவன். அப்ப ரெண்டுமே என்னது? அந்த உடையவன் உடையவன் அப்படிங்கிற அந்த செய்பவனை குறிக்குது. அதே மாதிரி இங்கே இனிய பண்பு, இனிமைங்கிற பண்பு, கருமைங்கிற நிறம். அதாவது பண்பு அப்படிங்கிறது ஒரு பண்பு பேரானது நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகிய நான்கின் அடிப்படையில் தோன்றும். புரியுதுங்களா? மென்ஷன் பண்ணிக்கலாமா? பண்பு அப்படின்னானது நிறம், சுவை, அதே மாதிரி அளவு, வடிவம். இந்த நான்கின் அடிப்படையில் தோன்றும் பண்பு அப்படிங்கிறது இந்த நான்கு அடிப்படையில் தோன்றும். இங்கே பாருங்க, இங்கே இனிய பண்பை உடையவனா பண்ணுது இனிமை என்னது? சுவை, சுவையின் அடிப்படையில் தோன்றிருக்குதா? கரியன்னா நிறத்தின் அடிப்படையில் தோன்றிருக்குதா? அப்ப இனியன் கரியன் அப்படிங்கிறது பண்பின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று. அடுத்தது காலம். காலம் சித்திரையான்னு சொல்றாங்களே, இதெல்லாம் பழைய பெயர். சித்திரையான்னா சித்திரையில் பிறந்தவன் அர்த்தம். சித்திரையில் பிறந்தவன். அப்ப பிறந்தவன் செய்பவனை குறிக்குது. சித்திரைங்கிறது காலம் குறிக்குதுங்களா? அப்ப காலத்தின் அடிப்படையில் தோன்றிய குறிப்பு வினைமுற்று. அப்ப ஒரு குறிப்பு ஒரு குறிப்பு வினைமுற்றானது இந்த ஆறு வகையான பெயர்ச்சொல்லின் அடிப்படையில், ஓகேவா, செய்பவனை மட்டும் வெளிப்படையாக காட்டி வரும். அந்த ஆறு இந்த திருநிலை வினைமுற்று பார்த்தோம்ல, செய்பவன், கருவி, காலம் இதெல்லாம் காட்டாது. செய்பவன் மட்டும் தான் காட்டும். ஆறு வகையான பெயர்ச்சொல்லன் ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் அது அமையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வினைமுற்றோட மூன்றாவது வகையான ஏவல் வினைமுற்று. சரி, ஏவல் வினைமுற்று அப்படின்னு என்னன்னா, இந்த பார்த்துருப்பீங்களா நீங்கள் ஏதோ ஒரு வழியில் நடந்து நடந்து போயிட்டு இருந்திருப்பீங்க. பார்த்தீங்கன்னா போஸ்டர் இருக்குமா, அந்த அரசியல் போஸ்டர் இருக்குமா, அனைவரும் வாரீர் ஆதரவு தாரீர் அப்படின்னு சொல்லுவாங்களா? வாரீர் தாரீர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, வாரீர், ஓகேவா, அனைவரும் ஆதரவு தாரீர் தாரீர். அப்போ இதுதான் ஏவல் வினைமுற்று. பாருங்க, ஒரு நான்கு விஷயம் இதில் வெளிப்படையாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் உங்களை கூப்பிட்றேன், வான்னு கூப்பிட்றேன். இப்போ இப்போ பாருங்க, இடம் சொல்லுங்க. நான், நீ. நான்னா தன்மை, நீலாம் முன்னிலை. நான் வாரின்னு சொல்ல முடியுமா? முடியாது. நீங்கள் வாரின்னு சொல்லாமா? சொல்லல. அப்ப என்னது, ஒரு ஏவல் வினைமுற்று கண்டிப்பா இடம் அப்படின்னா முன்னிலை இடத்துல இருக்கும். ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது முன்னிலை இடத்தில் அமையும். இப்ப வாரீர் அப்படின்னு அழைக்கிறேன்னா, உங்களை கட்டளையா கூப்பிடுறேன்னா, அப்ப என்னது இரண்டாவது விஷயம், கட்டளை பொருள்ல வரும். அதே மாதிரி பாருங்க, இந்த வாரீர்னு சொல்லலாம், நான் வான்னு கூட சொல்லலாமா? அதாவது விகுதியில் விகுதி, அதாவது விகுதி பெற்றும் இருக்கு, விகுதி பெறாமல் இருக்கு. இது பிரிச்சுமா வா பிளஸ் ஈர்னு சொல்லலாமா? நான் உங்களை வான்னு கூட கூப்பிடலாம்ல. அப்ப ஒரு ஏவல் வினைமுற்றானது விகுதி பெற்றும் வரும், விகுதி பெறாமலும் வரும். இப்ப பாருங்க, அடுத்தது வா அப்படின்னு கூப்பிடுறேன், வாரீர் அப்படின்னு கூப்பிடுறேன். வா அப்படின்னா ஒருமையா பன்மையா? ஒருமை அப்படின்னா ஒரு பொருளை குறிப்பது, பன்மைனா ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருளை குறிப்பது. இப்போ வான்னா ஒருமை, வாரீர்னா பன்மையா? ஒருமை பன்மையா? அப்ப வா அப்படின்னு உங்களுக்கு கூப்பிடலாம், அதுவும் ஒரு வினைமுற்று தான். அதாவது விகுதி பெறாமல் வந்த ஏவல் வினைமுற்று. வாரீர் அப்படின்னா விகுதி பெற்று வந்த ஏவல் வினைமுற்று. அப்ப ஒரு ஏவல் வினைமுற்றானது ஒருமை பன்மை உணர்த்தும். அவ்வளவுதான். ஏவல் வினைமுற்றுல நாலே பாயிண்ட். கண்டிப்பா என்னது முன்னிலை இடத்துல மட்டும் தான் இருக்கும். அதே மாதிரி கட்டளை பொருளை தான் வரும். அதே மாதிரி விகுதி பெற்றும் வரும், விகுதி பெற்றும் வரும், விகுதி பெறாமலும் வரும். ஒருமை பன்மை உணர்த்தும், ஒருமை பன்மை கண்டிப்பா உணர்த்தும். சரி, இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எதெல்லாம் ஒருமை விகுதிகள், எதெல்லாம் பன்மை விகுதிகள் ரெண்டா பிரிச்சுக்கலாம் நாம. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒருமை இந்த பக்கம் பன்மை வச்சுக்கலாம். ஒருமை பன்மை. ஒருமை விதி அப்படின்னா இ ஆ ஆய், இதெல்லாம் ஒருமை விகுதிகள். இதுலேயே பன்மை விகுதிகள் அப்படின்னா இர், ஈர், மின், உம், இதெல்லாம் பன்மை விகுதிகள். இப்போ ஒருமை விகுதியில் என்ன சொல்லலாம்? இ ஆ ஆய். பன்மை விகுதினா இர், ஈர், மின், உம். பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. வாரி அப்படின்னு என்னது? இதில் பிரித்து பார்த்தோமா இரு ப்ளஸ் ஈ இருக்கா? இரு ப்ளஸ் ஈ இருக்கு, இரு ப்ளஸ் ஈ இருக்கு. அப்போ என்னது? வாரினா நீ வாராயின்னு அர்த்தம். வாரினா என்னது? நீ வாராயின்னு அர்த்தம். அப்போ என்னது? அப்போ ஒருமை விகுதி. அதேமாதிரி வாரா பிரிச்சுமா இரு ப்ளஸ் ஆ இருக்கா? அப்போ நீ வராத, நீ வராதன்னு சொல்கிறேன். அப்படின்னு என்னது? கட்டளை சொல்லு தான், நீ வர வேணான்னு சொல்கிறேன். அப்போ என்னது இது? இதுவும் ஒருமை விகுதி. வாராய், இதில் பிரிச்சுமா இரு ப்ளஸ் ஆ இருக்கா? நீ வாராய், நீ வாராயின்னு கூப்பிட்றனா. அப்போ இதுவும் ஒருமை ஓ ஒருமை ஏவல் வினைமுற்று தான். இப்போ பாருங்க, இ ஆ ஆய், இதெல்லாமே என்னது? ஒருமையில் வந்து இருக்கா? வாரினா நீ வாங்க, வாரா அப்படின்னா நீ வர வரவனா, வாராய்னா நீ வா அப்படின்னு சொல்கிறேன். இதே பன்மையில் பாருங்க, வருவீர், வாரீர், வரு மின், வாரும். பாருங்க, வருவீர்னா பிரிச்சாமா வரு ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் இருன்னு வரும். வா ப்ளஸ் ஈர்னு பிரிக்கலாம். இதை வரு, இது பிரிச்சோமா வா ப்ளஸ் இரு ப்ளஸ் உ ப்ளஸ் மின். இது பிரிச்சா வா ப்ளஸ் இர் ப்ளஸ் உம். அப்போ லாஸ்டாக பாருங்க, இருல முடிஞ்சிருக்கா? வருவீர், அனைவரும் வருவீர் அப்படின்னா இது பன்மை. வாரீர், இதில் நம்ம எல்லா போஸ்ட்லையும் பார்த்துருப்போம். இப்போ வா ப்ளஸ் ஈர், வா ப்ளஸ் வா ப்ளஸ் இரு ப்ளஸ் ஈர், புரியுங்களா? அப்போ என்னது? ஈரில் முடிஞ்சிருக்கா? வருமின்னா, வருமின்னா இது பன்மை, ஒருமை கிடையாது, பன்மை. வருமின்னா அந்த பழைய இலக்கியங்களை இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். வருமின்னா அனைவரும் வாருங்கள் அப்படின்னு. அப்போ மின்ல முடிஞ்சிருக்கா? வாரும், நீர் வாரும்னு சொல்லுவாங்க, நீர் வாரும். உம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக என்னது? பன்மை விகுதி தான். அப்போ ஒருமை விகுதினா எதை சொல்லலாம்? ஏவல் வினைமுற்றுல இ ஆ ஆய். பன்மை விகுதினா இர், ஈர், மின், உம், அவ்வளோதான். இங்கே பாருங்க, அப்போ ஒரு ஒரு ஏவல் வினைமுற்றானது இடம் முன்னிலை இடத்துல வரும், கட்டளை பொருளில் வரும், விகுதி பெற்றும் விகுதி பெறாமலும் வரும், ஒருமை பன்மை கண்டிப்பாக உணர்த்தும். அதை எப்படி பிரிச்சோம்? இதெல்லாம் ஒருமை விகுதிகள். இ ஆ ஆய். பன்மை விகுதிகள் அப்படின்னா இர், ஈர், மின், உம். இதுக்கான எடுத்துக்காட்டு தெளிவாக பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது வியங்கோள் வினைமுற்று. ஸோ வியங்கோள் வினைமுற்று இது ஒரு விகுதிகள் பார்த்துடலாமா? இதெல்லாம் சொல்லலாம் பாருங்க. கா, கா, இய, இயர், இது மூணுமே நமக்கு தெரியும். அல் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுவும் இப்போ பயன்பாட்டு கிடையாது. இப்போ அல் அப்படிங்கிறது என்னது? கண்டிப்பாக என்னது? அது ஒரு வியங்கோள் வினைமுற்று தான். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தலாமா? பாருங்க, வருக சொல்லுவோமா? வருக. இது சொன்னா வாரிய, வாரியர், வாரல்.
இப்போது இது பயன்பாட்டில் கிடையாது. இப்போ வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் அப்படின்னா கா, இய, இயர், வருக, வாரிய, வாரியர். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. இப்போ வாழ்கன்னு சொல்றேன், அதே மாதிரி ஒளிகன்னு சொல்றேன். வாழ்க, ஒளிக, அருள் புரிக, அருள்க, செய்க. இப்போ நாலு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்கேன்? வாழ்க, ஒளிக, அருள்க, செய்க, நாலு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கேனா? இப்போ வாழ்க அப்படின்னா என்ன பண்றேன்? மணமக்கள் வாழ்க சொல்லாமா? மணமக்கள் வாழ்க, நான் வாழ்த்துறேனா? அப்ப வாழ்த்துதல். அதே மாதிரி தீயவர் ஒளிகன்னு சொல்றேனா? வைதல். எனக்கு இறைவனே எனக்கு அருள் புரிக, கடவுள் போய் வேண்டுறோமா, சீக்கிரம் நான் பாஸ் பண்ணணும், எனக்கு அருள் புரிகன்னு சொல்றோமா, அப்ப வேண்டல். அதே மாதிரி நல்லது செய்க. நீங்க நல்லது எல்லாரும் வேலைக்கு போயிட்டா கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லது செய்யுங்கன்னு சொல்லலாம். ஒரு உங்களோட அதிகாரி என்ன சொல்லுவாங்க? நீங்க உங்களோட பணியை செய்யுங்கன்னு சொல்லுவாங்களா? ஒரு கட்டளை இடுறாங்களா? அப்ப விதித்தல், ஒரு கட்டளை போடுறாங்களா? விதித்தல். நான் ஒரே நாலு எடுத்துக்காட்டு தான் சொன்னேன். இதுல இருந்து நம்ம நாலு பொருள் எடுத்துட்டோமா? அப்ப வியங்கோள் வினைமுற்றானது வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய நான்கு பொருள்ல கண்டிப்பா வரும். இப்ப பொருள் அப்படின்னு என்னது? இந்த நான்கின் அடிப்படையில் கண்டிப்பா என்னது இந்த வியங்கோள் வினைமுற்று தோன்றும். சொல்லுங்க, இது ஒரு வியங்கோள் வினைமுற்றானது வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய நான்கு பொருள்ல உங்களுக்கு தோன்றும். ஓகேவா? இதுல பார்க்கலாம். அதுல பார்த்தோமா முன்னிலை இடம், ஏவல் வினைமுற்றில் பார்த்தோமா முன்னிலை இடம், கட்டளை பொருள்னு பார்த்தோமா. பொருள் அப்படிங்கிறது இந்த நான்கு பொருள் வந்துருச்சு. இப்போ பாருங்க, வாழ்க அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்க சொல்றேன். வாழ்க அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இதுல பால் சொல்லுங்க. பால் என்ன பால் வரும்? உடனே வந்து நீங்க உயர்தனின்னு சொல்லக்கூடாது. பாருங்க, மரம் வாழ்க சொல்லாமா? மாடுகள் வாழ்க சொல்லலாம், மணமக்கள் வாழ்கன்னு சொல்லாமா? அப்ப சொல்லலாம்ல, ரெண்டுமே சொல்லலாம்ல. மாடுகள் வாழ்க, மணமக்கள் வாழ்கன்னு சொல்லாமா? அப்ப திணை, திணைக்கு கண்டிப்பா பொதுவாக தான் இருக்கும். இப்போ எதுக்கெல்லாம் பொதுவாக அமையுதுன்னு பார்க்கலாம். திணை பொதுவாக அமையும். பால், ஆண்பால் மாணவன் வாழ்க, பெண்பால் மாணவி வாழ்க, பலர்பால் என்ன சொல்லலாம்? பலர்பால்னா மாணவர்கள் வாழ்க சொல்லலாம். அதே மாதிரி ஒன்றன் பால் அப்படின்னா ஆடு வாழ்க, பலவின் பால்னா ஆடுகள் வாழ்க சொல்லலாமா? அப்ப திணை அப்படின்னா பால் அப்படிங்கிறதுக்கும் கண்டிப்பா இது பொதுவாக அமையும். அதுக்கப்புறம் இடம், அதாவது நான் வாழ்கன்னு நான் என்னால் நானே வாழ்த்திக்க முடியுமா? இடத்திற்கும் பொதுவாக தான் அமையும். ஆனால் தன்மை இடத்துல மட்டும் வராது. நான் வாழ்கன்னு நான் சொல்ல முடியாது. முன்னிலை படுறதில்லை. நீ வாழ்கன்னு சொல்லலாம், அவன் வாழ்கன்னு சொல்லலாம், ஆனால் நான் வாழ்கன்னு நான் சொல்லிக்க முடியாது. இப்போ இடத்துல தன்மை தன்மை கண்டிப்பாக வராது. அப்போ முன்னிலை படுற இடத்துல வரும். அதே மாதிரி காலம், நேற்று வாழ்க, இன்று வாழ்க, நான்கு வாழ்க. அப்போ காலத்திற்கும் கண்டிப்பாக பொதுவாக தான் அமையும். காலத்திற்கும் பொதுவாக தான் பொதுவாக அமையும். அப்போ திணை, பால், காலம். அதே மாதிரி எண், என்னன்னா கவுண்டு. மாணவன் வாழ்க, மாணவர் வாழ்க. மாணவன்னா ஒருவன், மாணவர்கள்னா பல பேரா. அப்போ எதுக்கும் காமனாக தான் இருக்கு, எல்லாத்துக்கும் காமனாக. இந்த இடத்துல வாழ்கங்கிற வார்த்தை ஒருத்தர் மட்டும் குறிக்கல, ஒருத்தரையும் குறிக்குது, பல பேர்த்தையும் குறிக்குது. அப்போ ஒரு வியங்கோள் வினைமுற்றானது பாருங்க, வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறது பொருள், பொருள் நான்கு வகை. என்னது? வேண்டல், விதித்தல், வாழ்த்துதல், வைதல். அதே மாதிரி அடுத்தது அடுத்தது எதுக்கெல்லாம் பொதுவாக அமையும்? திணை, காலம், எண், அதே மாதிரி பால், இதற்கு பொதுவாக அமையும். அதே மாதிரி இடம் அப்படின்னா இடத்துல தன்மை மட்டும் வராது, தன்மை வராது. முன்னிலை படரைக்கு பொதுவாக அமையும். முன்னிலை படர்கை இதற்கு பொதுவாய் அமையும், பொதுவாய் அமையும். அதே மாதிரி விகுதி பெற்றே வரும், விகுதி பெற்றே வரும், பெற்றே வரும். அதே மாதிரி எண்லேயே வந்து பார்த்தோம்னா ஒருமை பன்மை கண்டிப்பாக ஒருமை பன்மை எதுக்கு காமனாக இருக்கும், அவ்வளோதான். இந்த நான்கு விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னா அதான் வியங்கோள் வினைமுற்று. பொருள் வேண்டல், விதித்தல், வாழ்த்துதல், வைதல். போது அதுக்கு எதுக்கு காமனாக அமையும்? திணை, காலம், எண், பால் ஆகியவற்றுக்கு பொதுவாக அமையும். இடத்துல மட்டும் தன்மை வராது, நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க, தன்மை வராது. முன்னிலை படுற இடத்துல வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விகுதி கண்டிப்பாக பெற்றே வரும். விகுதி பெறாமல் வந்துச்சுன்னா அது ஏவல் வினைமுற்றாக மாறிவிடும். இப்போ வினைமுற்று, வினைமுற்று, வினைமுற்றுன்னா என்னென்ன பார்த்தோம்? வினைமுற்றுன்னா நான்கு வகையான தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று பார்த்தோம். ஸோ இதை விளக்கங்கள் தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு வகுப்பில் பார்த்தீங்கன்னா மதிப்பெண் தரக்கூடிய இன்னொரு நம்மளோட இன்னொரு டாபிக் ஒன்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.